சுவிட்சர்லாந்தில் புர்காவிற்கு தடை ஜனவரி ஒன்று முதல் சட்டம் அமலில். சுவிட்சர்லாந்தின் சர்ச்சைக்குரிய புர்கா தடை மற்றும் குழந்தை திருமணங்களை எதிர்த்து போராடுவதற்கான புதிய சட்டங்கள், புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை அதிகரிப்பது மற்றும் பெரிய வங்கிகள் திவாலாவதை தடுப்பது அனைத்தும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்று முதல் அமலுக்கு வந்திருக்கிறது. புர்கா தடை ஜனவரி ஒன்று முதல் நடைமுறைக்கு வந்திருப்பதால் மீறினால் ஆயிரம் சுவிஸ் பிராங்க் அபராதமாக விதிக்கப்படும். அண்டை நாடுகளான பிரான்ஸ் மற்றும் ஆஸ்திரியா உட்பட ஐந்து ஐரோப்பிய நாடுகளை போன்று சுவிட்சர்லாந்தும் அத்தகைய புர்கா தடையை விதித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று மார்ச் மாதம் ஐம்பத்து ஒன்று புள்ளி இரண்டு சதவிகிதமான சுவிஸ் வாக்காளர்களால் புர்கா எதிர்ப்பு முயற்சிக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. பாதுகாப்பு, வானிலை அல்லது ஆரோக்கியம் போன்ற காரணங்களுக்காக சட்டத்திற்கு விதிவிலக்குகளில் முகக்கவசங்கள் அணியலாம். அதே போன்று கலை மற்றும் பொழுதுபோக்கு மைதானங்களிலும் விளம்பரத்திற்காகவும் அனுமதிக்கப்படுவார்கள். முகமூடியை தடை செய்வதற்கான முன்மொழிவு வலதுசாரி சுவிஸ் மக்கள் கட்சியால் கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டம் இஸ்லாத்தை நேரடியாக குறிப்பிடப்படவில்லை என்றாலும், வன்முறையில் ஈடுபடும் தெரு போராட்டக்காரர்கள் முகமூடி அணிவதை தடை செய்ய வேண்டும் என்று அழைப்பு விடுத்தாலும், அது புர்கா தடை என்று பரவலாக காணப்பட்டது. சுவிட்சர்லாந்தின் எட்டு புள்ளி ஆறு பில்லியன் மக்கள் தொகையில் சுமார் ஐந்து சதவிகிதம் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் உள்ளிட்ட மனித உரிமை அமைப்புகள் தடையை நிறைவேற்றுவதை விமர்சித்திருக்கின்றன. அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் இந்த தடையை கருத்து சுதந்திரம் மற்றும் மதம் உட்பட பெண்களின் உரிமைகளை மீறும் ஆபத்தான கொள்கை என்று அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறது.